காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
காவ்யா, நாளைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்.
நாளைக்கா? இன்னும் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போ விக்கி.
ஏ இல்லைப்பா, இப்போவே ஒர்க்குக்கு லீவ் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஸோ நாளைக்கு கிளம்புறோம்.
இல்லை, வீட்டில் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க.
என்ன முடிவு?
அம்முவுக்கு உன்னை பேசி முடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அம்முவா? என்ன திடீர்னு?
என்ன அம்முன்னு சொன்னதும் உன் முகமே மாறுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு என்ன தோணுது? அம்முவை பிடிச்சிருக்கா இல்லையா?
ஏய், என்னை திடீர்னு இப்படி கேட்டா நான் என்னன்னு சொல்றது? அவங்கள பார்த்து ஒன் வீக் கூட ஆகலை, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. திடீர்னு பிடிச்சிருக்கான்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது? ஒருவேளை உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா என் வீட்டில் பேசுங்க. எங்கள் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஏன் முடிவும்.
இல்லை விக்கி, மேரேஜில் உன் முடிவு ரொம்ப முக்கியம். உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, அப்புறம் பார்ப்போம்.
இல்லை, பேசி பழகுனது கூட இல்லை, அவங்கள பற்றி எதுவும் தெரிஞ்சுக்காம எப்படி ஒரு முடிவு சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஏய், அம்மு என்ன மாதிரி தான், என்னோட ஜெராக்ஸ்னு வச்சுக்கோ. மீனா, உன்ன மாதிரி சொன்னா அவன் யோசிக்கவே மாட்டான், வேணான்னு சொல்லிடுவான். ம், எனக்கு என்ன குறைச்சல்? சரி விக்கி, அப்போ ஒன்று பண்ணுவோம். ஒரு ஒன் வீக் இங்கே இரு, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாரு. அப்போவே உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும்ல. எனக்கு தெரிஞ்சு அம்மு ரொம்ப நல்ல பொண்ணு தான். கொஞ்சம் வாழு சைட் அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றுவா.
எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அவள் ஃபாரின்ல வளர்ந்த பொண்ணு. ஸோ இங்கே வந்து ரெண்டே மாசத்துல டிவோர்ஸ் வேணும்னு கேட்டால் என்னாலலாம் தர முடியாது. அப்புறம் அம்மா அப்பாவும் இருக்காங்க, அவங்களையும் அனுசரித்து போகணும்.
ஃபாரின்ல வளர்ந்துருந்தாலும் அவ அப்படிலாம் பண்ண மாட்டான்.
ம், அப்போ ஓகே, வீட்டில் பேச சொல்லு.
ஏய், என்ன ஒன் வீக் இன்னும் இங்க டேரா விட போறியா? நான் என்ன பண்றது? நான் எப்படி கிளம்புறது? மேடம், நீங்களும் இங்கே தான். ஐயோ, என்னால முடியாது, எனக்கு ஊர்ல வேலை இருக்குப்பா. ஏய், அங்க போய் பார்க்குற வேலையை நீ இங்கே பார்த்தா கூட சேலரி டபுள் மடங்கா கிடைக்கும்டி. நீ பேசாம இங்கே இருந்துறேன். அர்ஜுனுக்கு மட்டும் ஒரு தம்பியும் அண்ணனும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, உன்னையே அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். ஆனா என்ன பண்றது, இல்லாம போச்சு. காவியா, நீ என்ன நினைச்சா அவ்வளோ ஃபீல் பண்ண வேண்டாம். நீ மட்டும் ஊன்னு சொல்லு, அர்ஜுனையே வேணா ரெண்டாதான் மேரேஜ் பண்ணிட்டு இதே வீட்டுக்கு வந்துடுறேன். நீ செஞ்சாலும் செய்வடி. ஹாய் அர்ஜுன், இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டே இருந்தோம். எண்டில் உட்காந்து விழுந்துட போறீங்க, இங்க வாங்க.
என்ன பத்தியா? என்ன டிஸ்கஷன்?
நான் சொல்றேன், நான் ஊருக்கு கிளம்புறேன்னு காவியா ரொம்ப ஃபீல் பண்ணா, அதான் உங்களை செகண்டா மேரேஜ் பண்ணிட்டு இங்கே இருந்துறேன்னு சொன்னேன். எப்படி உங்களுக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான்ப்பா.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்? உன் ஃப்ரெண்டையே கேளு.
ஏய் ஏ மீனா, இந்த பக்கம் எந்திரிச்சு வா. ஏய் ஒன்று தாண்டி.
மீனா, யாரோ கூப்பிடுறாங்க பாருங்க.
யாரோவா? அப்படியா? எனக்கு எதுவும் கேட்கலையே. ஏங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் வந்தேன்னு வச்சுக்கோங்க.
சும்மா குட்டிமா, கோச்சுக்காத. சரி, வரும்போது ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, என்னது?
இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாங்களாம், அதான் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். விக்கிக்கு அம்மா வேற பேசலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க வீட்டில்.
என்ன விக்கி, நீ என்ன சொல்ற? அவங்கள பத்தி எனக்கு முழுசா தெரியாது. இதுல நான் எந்த முடிவும் இப்போ உடனே எடுக்க முடியாதுல்ல ப்ரோ. ம், அதுவும் கரெக்ட் தான். அவ வேற வேற என்னத்தையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்கா. உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அவ சதீஷ் மேல ஒரு அஃபெக்ஷன் இருக்கா, அது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவனுக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நீயா எதுவும் யோசிச்சிடாத. அதெல்லாம் இல்லை ப்ரோ, அவங்க சின்ன பொண்ணு, புரியுது, பார்த்துக்கலாம் விடுங்க.
இவ என்ன திரும்பவும் சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டா? ஏய் என்னடி? ஏய் அவர் என் புருஷன்டி. விக்கியும் முத்து அண்ணனும் உன்னை மாறி மாறி சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக ஏன் புருஷனையே சுத்தி சுத்தி வர? காவ்யா, நம்மள ஆயிரம் பேர் சுத்தி வரலாம், ஆனா நம்மளே சுத்த விடுற மாதிரி ஒரு ஆள் இருந்தா பார்க்கத்தானே தோணும்.
ம், பாரு, நான் என்ன அவ்வளோ ஹேண்ட்ஸமாவா இருக்கேன்?
எஸ் அர்ஜுன், நீங்க ஒரு அனிமேஷன் அதர்வா. என்னது அனிமேஷன் அதர்வாவா?
பார்த்துமா, அதர்வா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கள்ளத்துக்கு எரிஞ்சிட போறாங்க.
உனக்கு பொறாமை. அர்ஜுன், நம்ம கண்டினியூ பண்ணலாம். உங்க ரெண்டு பேரையும் ரெடி ஜூட்.
என்ன காவியா, டென்ஷன் ஆயிட்டியா?
சேச்சே அதெல்லாம் இல்லை விக்கி. மீனாவை இத்தனை வருஷமா பார்க்குறோம். நம்ம மேலே ஒருத்தங்க தப்பா அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இப்படிலாம் பழகுவா.
உங்களை மாதிரி எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கிட்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையே வராது.
கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கலாமா வேணாமா?
ஓய், ம், பாடுறா, ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருப்பா போல. என்னடி ஏதோ பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
குட்டிமா, எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லு. ஏதாவது ப்ராப்ளமா? என்கிட்ட எதுவும் மறைக்கிறியா?
எப்படி கரெக்டாக கேட்குறாரு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு வளராதீங்க.
அடியே, நான் உன் புருஷன்டி, உன் ஃபேஸ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன்.
பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, ஒரு சின்ன டவுட் கிளியர் ஆகணும்.
என்ன டவுட்? கேளுடி, கிளியர் பண்ணிடலாம்.
கேட்கலாமா வேணாமா? கேட்டால் ஏதாவது நினச்சிக்கிட்டா?
கேளுடி, ஏதோ டவுட்டுன்னு சொன்ன.
கேட்கட்டா? கேட்டால் என்ன தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுடி, எதுக்கு இப்படி இழு இழுன்னு இழுக்கிற? எதுவா இருந்தாலும் கேளு.
இல்லை, எனக்கு முன்னாடி நீங்கள் யாரையாவது லவ் பண்ணியிருக்கீங்களா?
என்னடி செக் பண்றியா?
உன்னை தவிர வேற எவ்வளவு என் லைஃப்ல இருக்காளான்னு?
சேச்சே, அதெல்லாம் இல்லை. சொல்லுங்க அர்ஜுன், எனக்கு முன்னாடி யாராவது?
அப்படிலாம் யாரும் இல்லை. என் ஃபர்ஸ்ட் லவ் லாஸ்ட் லவ் எல்லாமே நீ தான்.
இப்போ அன்னைக்கு நீங்கள் குடிச்சிட்டு வளரும் போது டியான்னு ஏதோ ஒரு பேர்,
அதை கேட்கறதுக்கு தான் இப்படி சுற்றி வளைச்சிட்டு இருக்கியா? டைரக்டாகவே டியா யாருன்னு கேட்டால் சொல்ல போகிறேன். டியா என்னோட ஃப்ரெண்டு.
அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
ப்ராப்ளம்லாம் இல்லை, பட் அவ என்னை லவ் பண்ணிட்டு இருந்தா.
இப்பவுமா?
தெரியலையே, இங்கே வந்ததுக்கப்புறம் நான் அவ கூட காண்டாக்ட்லேயே இல்லை. அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
ஏமாமா, அவங்க உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்களா? எதை வச்சு அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ என்ன, டியாக்கும் எனக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியணும், அப்படித்தானே? சொல்கிறேன் கேளு. டேய் மச்சான் சொல்லுடா. டேய் இது உன் லவ்டா, நீ தான்டா சொல்லணும். ஏய் மச்சான் பரவாயில்லடா, சொல்லுடா.
ஏன் அர்ஜுன் தயங்கிட்டே உட்காந்துட்டு இருக்க? சொல்லு. சரி, நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆக்சுவலி எனக்கு தமிழ் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்ததே உன்னால தான். நான் இந்த காலேஜில் தமிழ் கோர்ஸ் எடுத்ததும் உனக்காக தான். நான் உங்ககிட்ட சுற்றி வளைச்சு பேச விரும்பல, நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன். I love you Arjun.
மச்சான் என்னடா இது உல்டா ஆயிருச்சு? சாரி டியா, நீ எனக்கு எப்பவுமே ஃப்ரெண்டாக மட்டும்தான் இருக்க முடியும். எனக்கும் மேலே அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்லை.
ஓ, நீ என்கிட்ட என்ன சொல்ல வந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவ்வளோதானா?
ட்ரிங்க் பண்ணிட்டு விழுந்து கிடந்தா, அவளை கொண்டு போய் சேஃபாக வீட்டில் விட்டுட்டு வந்தேன். பட் அன்னைக்கு நைட் நான் அங்கே தான் ஸ்டே பண்ணேன். ஏன்னா அவள் வேற ட்ரிங்க் பண்ணியிருந்தா, வீட்டில் யாரும் இல்லை, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு. ஸோ அவளை ரூமில் படுக்க வச்சுட்டு நான் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். விடிஞ்சதும் கிளம்பி போயிட்டேன்.
ஏன் அர்ஜுன், என்னை இதை நம்ப சொல்றீங்களா?
நீ நம்பலைனாலும் அதான் நிஜம்.
அது எப்படிங்க, ஒரு பொண்ணு ட்ரிங்க் பண்ணியிருக்கா, அதுவும் தனியாக வேற இருந்திருக்கா, வீடு வரைக்கும் போயிட்டு ஒன்றுமே பண்ணாமே வந்திருப்பீங்க?
<laughs> சரி நீயே சொல்லு, நான் பண்ணியிருப்பேனா மாட்டேனா? இதுக்கு என்ன அர்த்தம்?
நான் உங்களை நம்புறேன்னு அர்த்தம்.
ஏன் குட்டிமா திடீர்னு இதெல்லாம் பற்றி கேட்குற? என் மேலே உனக்கு சந்தேகம் வந்துருச்சா என்ன?
சேச்சே, அதெல்லாம் இல்லை மாமா. உங்களை சந்தேகப்பட்டா நான் என்னையே சந்தேகப்படுற மாதிரி. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
ம் அதான் தெரிஞ்சுக்கிட்டீல. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோமா?
நம்ம விஷயமா? புரியல.
நான் ஒரு கவிதை சொல்கிறேன், புரியுதான்னு பாரு.
<laughs> பாரு, உங்களுக்கு கவிதை வருமா?
சொல்றதுக்கு முன்னாடியே சிரிக்கிற பத்தியா?
சரி சரி சொல்லுங்க, சிரிக்க மாட்டேன்.
ஜில்லுன்னு காத்து, ஜன்னலை சாத்து, போர்வையை போத்து.
இது இது கவிதை. இதை எழுதி வச்சு கீழே இது கவிதை அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணா கூட யாரும் நம்ப மாட்டாங்க.
ஐயோ குட்டிமா, கவிதை நல்லா இல்லையா? நான் மூளை கசக்கி யோசிச்சேன்.
மாமா வேணாம், வாங்கிடாதீங்க.
ம் கொடுத்தா தானே வாங்குறதுக்கு.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, நான் அடுத்த கவிதை சொல்றேன் கேளு. என்னுயிரும் உன்னுயிரும் சேர்ந்து நம் உயிரை ஈன்றெடுப்போம்.
கன்ஃபார்ம். இப்படி மொக்க போட்டு சாவடிக்காதீங்க.
என்ன குட்டிமா, இதுவும் நல்லா இல்லையா? சரி, நான் வேணா உன்னுன்னு சொல்லவா?
நிறுத்துங்க போதும். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு நல்லாவே புரியுது. அதுக்காக இப்படி மாறி மாறி மொக்க போடாதீங்க.
அப்பா, ஒரு வழியா புரிஞ்சிருச்சா?
லூசு.
சத்தியமா நான் சொல்லுறேனா, உன் பார்வை ஆள தூக்குதடா. பத்தியமா நானும் பார்த்துக்கிறேன், உனக்காக வாழ்க்கைய வாழ்ந்தபடி. கிறுக்கா உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா, என்ன நீ மாத்தி வச்ச மனசில் இருக்கிற ஆசையத்தான் கிறுக்கா. நான் உன் மேல காட்டி புட்ட இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் கையோடுதான் கை கோர்க்க. என்ன மறந்த என்ன மறந்த சத்தியமான உன்னில் விழுந்த.
வெளியே மழை இன்னும் இப்படி அடிச்சு ஊதுது. மழை அழகா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் சத்தம் இல்லாம பெய்யலாம்ல. இந்த இடி சத்தத்தை கேட்டாலே பயமா இருக்கு. ஐயோ கடவுளே. அர்ஜுனா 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 அர்ஜுனா
இன்னைக்கு ஒரு நாள் இங்கேயே ஸ்டே பண்ணா நல்லா தான் இருக்கும். ஆனா கேட்க மாட்டாளே. இன்னைக்கு ஃபுல்லா மழை விடவே கூடாது.
அர்ஜுனா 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 அர்ஜுனா.
இவன் என்னத்துக்கு இப்ப அர்ஜுனை கூப்பிட்டுட்டு இருக்கா? ஓ, மேடம்க்கு இடினா பயம், இதான் மறந்துட்டோமே.
என்ன பண்ற நீ?
ஷூ, மழை நின்றுச்சு.
ம், இப்போ எதுக்கு நீ என் பக்கத்துல வந்த?
ச்சே, நான் உன் பக்கத்துலலாம் வருவேனா? நான் என் பொண்டாட்டி கூட இவ்வளவு நேரமும் ரொமான்ஸ்ல பண்ணிட்டு இருந்தேன்.
ஆனா உன் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல.
அவளுக்கு பிடிக்க வேணாம், எனக்கு பிடிச்சா போதும்.
ஃபர்ஸ்ட் தள்ளி போ.
முடியாது. நீ என்ன சொல்றது? அதை என் பொண்டாட்டி சொல்லட்டும்.
அவ தான் சொல்றா தள்ளி போ. அனீஷ் தள்ளி போ. ஏய் ஒண்ணுதான். ஏய் காது கேக்குதா இல்லையா? டேய் முட்டுக்கண்ணா ஒண்ணுதான்.
ஐஷு, ஏன் பேசாம அமைதியா இருக்க? ஏதாவது பேசு.
ரொம்ப நடிக்காதேன்னு.
சரி சரி, கோவப்படாத, சும்மா விளையாண்டுதான் பார்த்தேன். ஏய் பொண்டாட்டி, இதுவும் அழகா தாண்டி இருக்கு. நீ முறைக்கும் போது அப்படியே ஒன்ன.
என்ன?
நாள் ஃபுல்லாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு நீ இப்படி முறைக்கும் போது.
ஓ, இதைத்தான் சொல்ல வந்தியா? எதனாலும் கேப் விடாம பேசு எருமை.
இதைத்தான் சொல்ல வந்தியான்னு கேட்குற? அப்போ நீ என்ன நினச்ச?
நான் நான் ஒன்றும் நினைக்கலையே.
ம், நம்பிட்டோம். மழை வேற விட்டுருச்சு, கிளம்பணும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அங்கே போனால் எரிஞ்செரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருவா. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போனால் ஹாப்பியாக இருக்கும்.
என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கான்? அச்சச்சோ, மழை வேற விட்டுச்சே, கிளம்பணும்னு சொல்லுவானோ என்னமோ தெரியலடா. உன் மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் உன் பக்கத்தில் இருக்கும்போது அது எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் மறந்துட்டு உன் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு தோணுது. ரொம்ப நாள் ஆச்சு நீயும் நானும் நிம்மதியாக உட்காந்து பேசி கூட.
எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? இவகிட்ட கேட்கலாமா வேணாமா? ஒரு வேளை இவ கோவப்பட்டுட்டா கிடைச்ச ஹாப்பினஸும் மெமரிஸும் மொத்தமாக போயிடும். ஏய் பொண்டாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் இங்கேயே இருக்கலாம்னு சொல்லுடி.
ஸ்டேஷனுக்கு போகணும், ஒர்க் இருக்குன்னு சொல்லுவான். நம்ம கேட்டு ஏதாவது கோவப்பட்டுட்டானா? என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
ம், ஒன்றும் இல்லைம்மா.
மழை விட்டுருச்சு.
ஆ ஆமாம், அதான் நானும் சொல்ல வந்தேன். கிளம்பலாமா? ப்ளீஸ் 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 ஐஷு, வேணான்னு சொல்லுடி.
இல்லை இப்போ மழை நின்றுருக்கு, ஆனால் திரும்பவும் வந்துருச்சுன்னா, பாதி வழியிலேயே போகும்போது ரொம்ப மழை வந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப சிரமமாயிரும். இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருப்போமா? உனக்கு ஓகேன்னா மட்டும்தான். நாளைக்கு ஸ்டேஷனில் ஒர்க் இருந்தால் வேணாம், கிளம்பிடலாம்.
ஐயோ, இதை இதைத்தான் எதிர்பார்த்தேன். அப்பாடா, நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவளே முடிச்சிட்டா. சரி அனீஷ், உடனே ஒத்துக்கிட்டா கொஞ்சம் ஓவரா பண்ணுவா. கொஞ்ச நேரம் சீன் போடுவோம். இல்லைம்மா, ஸ்டேஷனில் எனக்கு நாளைக்கு நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ இன்னைக்கு நைட்டு கிளம்புனா தானே நாளைக்கு நான் ஸ்டேஷன் போக முடியும்.
ஒரு நாள் போகலைன்னா அப்படியே ஸ்டேஷனே தலைகீழ மாறுற மாதிரி தான். ரொம்ப சீன் போடுவோம். இல்லை அனீஷ், நல்லா யோசிச்சுக்கோ. நேற்று தான் ஒரு நியூஸ் படித்தேன். நெதர்லாண்டில் ரெண்டு பேர் இடிமின்னல் தாக்கி இறந்து போயிட்டாங்களாம். பாட் டெத்து, பார்த்துக்கோ.
அப்படியா? நான் இந்த மாதிரி எந்த நியூஸும் படிக்கலையே.
இல்ல இல்ல, அந்த நியூஸ் பேப்பர் நீ படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதை நான் வர வழியில் டீ கடையில் படித்தேன்.
ஓ சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஐஷு, நான் பார்த்துக்கிறேன், கிளம்பலாம்.
நல்லா யோசிச்சுக்கப்பா, ஒர்க்கு போகணும்னா முதல்ல உயிர் இருக்கணும்.
பொண்டாட்டி, ஆனால் எப்படிலாம் பயம்புறுத்துற.
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாம் ஐஷு, நீ சொன்னது கரெக்டு தான். நம்ம மார்னிங்கே போகலாம்.
அப்பா, ஒரு வழியை ஒத்துக்கிட்டான். இப்போ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே தானே இருக்க போகிறோம். சும்மா இருக்க போர் அடிக்கும், எனக்கு தூக்கமும் வராது. இப்போ நைட்டு ஃபுல்லாக
நைட்டு ஃபுல்லா? சொல்லு சொல்லு. ஏய், சொல்ல வந்தது பாதியிலே நிறுத்தாதடி, முழுசா சொல்லு. நைட்டு ஃபுல்லா? ஆ
ஏன் ரொம்ப அலையாத, நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
சரி, நீ ஸ்டார்ட் பண்றியா நான் ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
ம், என்னது?
இல்லை ஐஷு, பேசிட்டு இருக்கலாம்னு சொன்னல, அதான் நீ ஸ்டார்ட் பண்றியா நான் ஸ்டார்ட் பண்ணட்டுமான்னு கேட்டேன்.
ஓ, அதை கேட்டியா?
ஆமா, நீ என்ன நினைச்ச? ஹே, எப்ப பார்த்தாலும் உனக்கு அதே நினப்பு.
நானும் அப்படி ஒன்றும் நினைக்கல. நீயா ஏதாவது உளறிட்டு இருக்காத.
பொண்டாட்டி செம்ம கியூட்டிடி நீ, என்னோட ஹாட் பொண்டாட்டி. ஐஷு, நீ நல்ல மூட்ல இருக்கியா?
ஏன் அப்படி கேட்குற?
இல்லை, சும்மா தான் கேட்குறேன், சொல்லேன்.
ம், நல்ல மூடில் தான் இருக்கேன்.
ஐஷு, நம்ம விஷயத்தில் நீ எடுத்திருக்கிற டிசிஷன் ரொம்ப கரெக்ட். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஏன்னா நான் உன்னை அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் ஒன்று சொல்கிறேன்டி, என்னை விட்டுட்டு நீ போனீன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ. ஏன்னா எனக்கு உன்னை பற்றி தெரியும் ஐஷு, நான் இல்லாமல் உன்னால் இருந்துட முடியாது. உன்னால் இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் என்னை முழுசாக வெறுக்க முடியலல்ல.
இதை பற்றி தான் இன்னைக்கு பேசணும்னா ப்ளீஸ் வேணாமே. நான் உன் கூட எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியாக வேற ஏதாவது பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சேன்.
இல்லை ஐஷு, இதை இங்கே பேசிட்டு போயிடலாம். உன் டிசிஷனை மாற்றிக்கோன்னு நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன். ஆனால் என்னை பிரிஞ்சிருந்தா நீ ரொம்ப கஷ்டப்படுவ.
அப்படிலாம் இல்லை, உன்கிட்ட அனுபவிச்ச வலியை விட அது ரொம்ப பெருசாலாம் இருக்காது.
ஐஷு, நடந்தது பெரிய விஷயந்தான், தப்பு தான். ஆனால் வேணும்னே பண்ணல ஐஷு, தெரியாமல் நடந்துருச்சு. ப்ராமிஸாக எனக்கு தெரியாதுடி நீ அன்னைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னு. சாரிடி, என் குழந்தைய நானே கொன்னுட்டேன்.
என்ன நீ ஏது இது உளறிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் எதுவும் இல்லை.
இப்பவும் எனக்காக யோசிச்சு அதை நீ மறைக்கிறல்ல, நான் வருத்தப்படுவேன்னு நினைக்கிறேன் ஐஷு. ஆனால் நீ இதை உன் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. உன் கோபத்தை என்கிட்ட காட்டிடுடி, தப்பு தான். அதுக்கு நான் உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சிரு ஐஷு. இப்போ கூட இதை நீ என்னை விட்டுட்டு போயிருவியோங்கிற பயத்துலலாம் சொல்லலை. நீ என்னை விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை மன்னிச்சிரு ஐஷு. இப்படி ஒரு பாவத்தை செஞ்ச பாவிய மன்னிச்சிரு ஐஷு. ஐஷு, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான். என்னை மன்னிச்சிருடி, தெரிஞ்சே பண்ணலடி.
உன் மேல எனக்கு கோவம்லாம் இல்லை, வருத்தம் தான். உன் கோவம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது எல்லை மீறி போகும்போது தான் நமக்குள்ள பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. நீ தெரிஞ்சு பண்ணலன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இதை உன்கிட்ட மறைச்சேன். நீ தெரியாம பண்ணியிருந்தாலும் போனது ஒரு உயிர், என்னோட உயிர்.
சரி ஐஷு, நான் உன்னை இப்போ கம்பல் பண்ணல. உன்னால் எப்போ என்னை மன்னிச்சு ஏற்றுக்க முடியுமோ அப்போ ஏற்றுக்கிட்டா போதும்.
ஆமா, இது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? ஃபீல் பண்ணாத அனீஷ், முடிஞ்ச விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏண்டி, உன் மனசில் இவ்வளோ காயத்தை வச்சுட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க?
Because I love you Anish, I love you so much. என்னால் உன்னை மன்னிக்க முடியாதுதான். நான் உன்னை லவ் பண்ணது பொய்யாயிராது. இப்போவும் அதே லவ் எனக்குள்ளே இருக்கு.
தெரியும் ஐஷு, அதனால தான் சொல்கிறேன். டிவோர்ஸ் வாங்கிட்டீன்னா ரொம்ப கஷ்டப்படுவடி. நான் உன் மேலே வச்சிருக்க லவ் விட நீ தான் என் மேலே அதிகமாக லவ் வச்சிருக்க.
சாரிடா, அந்த டிசிஷன் மட்டும் நான் மாற்றிக்க மாட்டேன். என்னதான் உன் மேலே எனக்கு லவ் அதிகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்கு. ஒரு சில நேரம் உன் கூட இருக்கும்போது என் குழந்தைய கொன்னுட்டல அப்படின்னு தோணிட்டே இருக்கும். நம்மளே நினைச்சாலும் இனிமே நம்ம ஹாப்பியாக இருக்க முடியாது.
ஆனால் ஐஷு, இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட இருந்தியே, ஹாப்பியா இல்லையா அப்போ?
ஹாப்பியாக தான் இருந்தேன், என்னையும் மறக்கிறேன். ஆனாலும் ஏதோ ஒரு உறுத்தல் திடீர்னு ஞாபகத்தில் வரும். உன் மேலே அந்த நேரம் எனக்கு வெறுப்பு உண்டாகும். வேணாம் அனீஷ், ப்ளீஸ், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேணாமே.
பாதையும் தூரம் நான் ஒரு
சாரி ஐஷு, மன்னிச்சிரு.
ப்ளீஸ்டா, என்கிட்ட கெஞ்சாத.
பாரம், என்னை உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா?
இப்போ எனக்கு வலிக்கிற மாதிரி தான் உனக்கும் வலிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ கெஞ்சினா என் மனசு மாறிடும் அனீஷ், கெஞ்சாத ப்ளீஸ்.
ஏ ஐஷு.
அனீஷ் தூங்கலாமா?
உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா?
என்னால் முடியலை. இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேணாமே ப்ளீஸ்.
பெண்ணே உன்னை நானும் விட்டு செல்வேனா?
சரிம்மா, டென்ஷன் ஆகாத.
தந்தை தந்த உயிர் தந்தேன், தாய் தந்த உடல் தந்தேன், உறவுகள் எல்லாம் சேர்த்து உன்னிடம் தந்தேன். மொத்தத்தையும் நீ கொடுத்தாயானால் முத்தத்துக்கோர் நாள் குறித்தாய்.
நைஸ் பிளேஸ் தேஜு. இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க?
இங்கே எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு. நான் லோன்லியாக இருக்கும் போதும் ஹாப்பியாக இருக்கும் போதும் இங்கே தான் வந்திருப்பேன். இங்கே எனக்கும் சரவணாவுக்கும் நிறைய மெமரிஸ் உண்டு.
ம் பாரா. சரி, அப்போ இப்போ எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா என்ன?
ஹாப்பியா? அது எப்போ என் சரவணா என்னை விட்டுட்டு போனாரோ அன்னைக்கே போயிருச்சு. இப்போ இங்கே வந்ததுக்கான ரீசன் வேற. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே விஷயத்துக்கு வரேன். சரவணா இறந்ததுக்கப்புறம் யாராவது தப்பாக பேசிடுவாங்கன்னு நினச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட தள்ளி நின்று தான் பேசுவேன். எல்லார்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் உங்க கூட நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அது எனக்கே தெரியுது. எனக்கு ஒருத்தங்க கிட்ட பேசினா பழகுனா அவங்க நம்ம கிட்ட என்ன நோக்கத்தில் பேசுகிறாங்கிறத ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுலேயே தெரியுது உங்களுக்கு என் மேலே.
டவுட்டே வேணாம், எனக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு.